ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நாட்டில் தற்போது லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் நடவடிக்கை மிக இறுக்கமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் பணியாற்றுகின்ற கிராம சேவையாளர் ஒருவர் லஞ்சம் கேட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது தனியார் நிலத்தில் இருந்த 3 தென்னை மரங்களை வெட்டி அகற்றுவதற்கு ஒரு விண்ணப்பம் கோரப்பட்டிருக்கிறது. அந்த விண்ணப்பத்திற்கு 4000 ரூபாய் மதிப்புள்ள 128 GB pen டிரைவை லஞ்சமாக கோரியதாக சொல்லப்படுகிறது. குறித்த கிராம சேவையாளர் நேற்று காலை 11:27 மணியளவில் கிராம சேவையாளர் அலுவலகத்தில் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்படுவார் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல நேற்றைய தினம் இருவருக்கு கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. அதாவது 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் சதோச நிறுவனமூடாக இறக்குமதி செய்யப்பட்ட 14,000 கரம் பலகைகள் மற்றும் 11,000 தாம்பலகைகளை சட்டவிரோதமாக விளையாட்டு சங்கங்களுக்கு விநியோகித்து அரசுக்கு 53.1 மில்லியன் ரூபாய் இழப்பை ஏற்படுத்தியதாக முன்னாள் அமைச்சர்களான மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோவுக்கு எதிரான வழக்கில் கொழும்பு மேல் நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்தது. அந்த தீர்ப்பின்படி அந்த காலத்தில் சதோசாவின் தலைவராக பணியாற்றிய நளின் பெர்னாண்டோவுக்கு 25 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையும் முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகேவுக்கு 20 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையும் விதிக்கப்படுவதாக மூவரடங்கிய மேல் நீதிமன்ற நீதிபதிகள் நேற்றைய தினம் தீர்ப்பளித்தனர். இது ஒருபுறம் இருந்தாலும் நீதிமன்றத்தால குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டு சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்படும் ஒருவர் சிறைச்சாலையில எப்படி நடத்தப்படுகிறார், சிறைச்சாலைக்கு உள்ள என்னென்ன விடயங்கள் நடக்குது என்று சொல்லி பலருக்குமே தெரியாது. அந்த விடயங்களை இந்த ஒரு காணொலியில நீங்க முழுமையாக தெரிந்து கொள்ளுவீங்கள். நீதிமன்றத்தால குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டு சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்படும் ஒருவர் மறுநாள் காலை அவரை சிறைச்சாலை RC பிரான்ச்சுக்கு அழைத்து அவருடைய தரவுகள் பதியப்படும். உடம்பில் எங்காவது பிறப்பு குறி அல்லது விசேட அடையாளங்கள் ஏதாவது இருக்கிறதா என்றும் அவரது உடம்பு பரிசோதித்து பதியப்பட்டு குற்றவாளியை பல கோணங்களில் படம் பிடித்து வெள்ளை ஜம்பர், வெள்ளை மேலங்கி என்பன வழங்கப்பட்டு அணிய வைக்கப்படுவார்கள். அவர்களை அச்சுக்காரர்கள் என்றே அழைப்பார்கள். சிறைச்சாலையில உள்ள உத்தியோகஸ்தர்கள் பார்ட்டி என்று அவர்களை அழைப்பார்கள். உண்மையில் சிறைச்சாலைக்கு சொந்தக்காரர்கள் அச்சுக்காரர்களே, ஏனையோர் விசாரணை கைதிகளாகும். அத்தோடு தினமும் இந்த இந்த நேரங்களில் என்னென்ன வேலைகளை அவர்கள் செய்ய வேண்டும் என்கின்ற பொறுப்பும் கொடுக்கப்படும்.
விறகு கொத்துவது, கூட்டுவது, சுத்தம் செய்வது, மலசல கூடங்களை சுத்தம் செய்வது, சமைப்பது என்று சிறைச்சாலையின் பல்வேறு பணிகள் அவர்களுக்கு வழங்கப்படும். சரி, இனி விடயத்திற்கு வருவோம். தெற்காசியாவில் எந்த நாட்டிடமும் இல்லாத இயற்கை வளங்கள் அத்தனையும் கொட்டி கிடந்த நம் தேசம் திவாலாகி பிச்சை பாத்திரம் ஏந்த வேண்டிய நிலை எதனால் வந்தது? யாரால் வந்தது? ஒற்றை வார்த்தை, ஊழல். ஊழலின் மொத்த வடிவமாக ஆட்சியாளர்களும் அவர்களது அரசியல்வாதிகளும் மாற, அதிகாரிகளும் படிப்படியாக கமிஷன்களுக்கு மாறத் தொடங்கினார்கள். அவர்கள் கமிஷன்களுக்குள் செல்ல இதை பார்த்த ஏனைய அவர்களுக்கு கீழுள்ள உத்தியோகஸ்தர்களும் ஊழியர்களும் கையூட்டு வாங்க தொடங்கினார்கள். இது காலப்போக்கில் படிப்படியாக நாடு முழுக்க பரவியது. அதனால் நம் கண்முன்னே நாடு திவாலாகி நடுத்தெருவில் வந்து நிற்கின்றது. நோயாளிகளுக்கான கலப்பட மருந்து என ஊழல் பெருச்சாளிகள் சிறைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். நாட்டின் அத்தனை துறைகளும் ஊழல் என்கின்ற துறைக்குள் சிக்கி கிடக்கின்றது என்பதை மக்கள் உணரத் தொடங்கி இருக்கிறார்கள். இனமத பேதமற்று இந்த நாட்டில் நிகழ்ந்த ஒரே மாற்றம் ஊழல் மட்டுமே. இதில் கவலையான விடயம் என்னவென்றால், மிக சிறந்த கெட்டிக்காரர்களும் ராஜதந்திரிகளும் ஆட்சி செய்த தேசம் நம் தேசம். ஆனால் அவர்கள் செய்ததும் அவர்கள் கூட இருந்தவர்கள் செய்வதை கண்டுகொள்ளாமல் இருந்ததும் ஊழல் என்கின்ற கரையானையே. அது நாட்டை அரித்து அரித்து நாட்டை சீரழித்து விட்டுத்தான் ஓய்ந்தது. இதற்கு மருந்தடித்து நாட்டை சீரமைத்து நாட்டை முன்கொண்டு செல்ல நாட்டை பற்றி பெருங்கனவோடிருக்கும் அனுரகுமார என்கின்ற எளிமையான பெருந்தலைவன் கடைசி நம்பிக்கையாக அனுபவமில்லா குழுவினரை கொண்டு தன்னால் இயலுமான வகையில் நேர்மையான முறையில் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறான். முயற்சி திருவினையாக்கும் என்ற நம்பிக்கையோடு வாக்களித்தவன் என்கின்ற வகையில் எம் பிள்ளைகளுக்கு நல்லதொரு தேசம் கிடைத்திட வேண்டும் என்கின்ற ஆசை கலந்த பிரார்த்தனைகளோடு என்னால் இயலுமான பங்களிப்பை சகோதரர் AKDக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறேன். ஊழல்வாதிகள் படிப்படியாக வெள்ளை ஜம்பர் அணியப் போகிறார்கள். லஞ்சமற்ற தேசமாக நம் தேசம் மாற வேண்டும். அதன் மூலம் நாடு வளர வேண்டும்.